Salem to Coimbatore bypass Ariyanur VIMS and Vinayaka mission hospital பக்கத்தில் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கீங்களா? அவங்களுக்காகவே ஒரு சூப்பரான கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் இன்றைக்கி நான் கொண்டு வந்திருக்கேன். அரியானூர் பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ் நிறைந்த ஒரு பகுதியாக மாறிடுச்சு. School, hospital and hotels, colleges எல்லாமே நிறைந்த ஒரு பகுதியில் தான் நம்மளோட இடமும் அமைஞ்சிருக்கு. வீடியோ கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள், டீட்டெயில் எல்லாமே ரிவ்யூ பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சேலம் பெஸ்ட் ப்ராப்பர்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். இது மாதிரி ப்ராப்பர்ட்டி நம்ம சேனலை டெய்லியும் அப்டேட் பண்ணும்போது மிஸ் ஆகாமல் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு சப்ஸ்கிரைப் ரொம்ப முக்கியம். வாங்க டீட்டெயில் எல்லாமே ரிவ்யூ பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க ப்ராப்பர்ட்டி தான் நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி. ஒரு லிமிட்டடான கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட். டோட்டலாகவே 19 வீட்டு மனைகள் கொண்ட விநாயகர் மிஷன் அண்ட் விம்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு அப்படியே ஜஸ்ட் பேக் சைடில் அமைஞ்சிருக்க ஒரு ப்ரீமியமான கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட். இதுதான் ஹாஸ்பிட்டல். ஹாஸ்பிட்டலுக்கு அப்படியே ஜஸ்ட் பேக் சைடில் அமைஞ்சிருக்க ஒரு ப்ரீமியமான கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் இது. கோயம்புத்தூர் பைபாஸ்லேருந்து சரியாக 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு. இந்த கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்டில் அடிப்படை வசதின்னு பார்க்கும்போது மெயின் ரோடு 33 அடியிலையும் கட் ரோடு எல்லாமே 30 அடி அகலமான தார் ரோட்லையும் கொடுத்துருக்கோம். ரோட்டுக்கு ரெண்டு பக்கமே இந்த மாதிரி அகலமான காங்கிரீட்டாலான ட்ரைனேஜ் வசதியும் செஞ்சு கொடுத்துருக்கோம். வீட்டுமனை சுற்றியுமே ஒரே காம்பவுண்ட்குள்ளே அமைப்பெற்ற ஒரு சேஃப் அண்ட் செக்யூரான கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட். இது மட்டும் இல்லாமல் EB line, CCTV camera facilities, water tap connection எல்லாமே வசதியிலும் உள்ளடக்கிய ஒரு சூப்பரான லிமிட்டடான கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் இது. குறிப்பாக அந்த ப்ராப்பர்ட்டி DTCP and RERA அங்கீகாரத்தோடவே வந்திருக்கு. மனை வாங்குறதுக்கே மேக்ஸிமம் 70% வரைக்கும் வங்கி கடன் பெற்றுக்கொள்ளலாம். DTCP and RERA அங்கீகாரம் இருக்கிறதுனால. மொத்தம் 19 வீட்டு மனையில் 9 மனை தற்சமயம் புக்கிங் ஆயிருச்சு. பேலன்ஸ் வந்து 10 மனை மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு மனையும் நல்ல வாஸ்து முறைப்படி அமைச்சிருக்கோம். ஒவ்வொரு மனையும் 30க்கு 50ங்கிற சைஸில் அமைஞ்சிருக்கு. 30க்கு 50னா உங்களுக்கு 1500 சதுரடியில் அமைஞ்சிருக்கு. ஒரே ஒரு மெயின் ரோடு, 2 கட் ரோடு, ஒரு லிமிட்டடான கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் இது. சேலம் 5 ரோட்லேருந்து மேக்ஸிமம் 15 நிமிட தூரத்தில் இந்த இடத்துக்கு வந்து ரீச் ஆயிடலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, ஒரு ரெசிடென்டல் பர்பஸுக்கும் ஒரு சூப்பரான இடம் இது. ப்ரைஸ் ரேஞ்சை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி விநாயகர் மிஷன் பக்கத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் கமர்ஷியலாக ஆயிருச்சு. எல்லாமே ரெண்டல் இன்கம் வர்ற மாதிரி அதிகமான பில்டிங் கட்டுறதுனால இந்த இடத்துல சேலத்தில் விற்கிறத விட விலை வந்து அதிகமாகவே விற்றுட்ருக்கு. ஆனால் நம்மளோட இடம் வந்து நல்ல ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். Fully gated community, safe and செக்யூராக அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் இது.
இதே மாதிரி கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் கொல்லாம்பட்டி பக்கத்தில் நெய்க்கார்பட்டியில் கரபுரநாதர் கோயிலுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் ஆன் மெயின் ரோட்டில் கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் அமைச்சிருக்கோம். அதை பற்றின டீட்டெயில் வேணாலும் சேனலோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலில் எப்பயும் சொல்லக்கூடிய ஒரு விஷயந்தான், வீடு வாங்குறதுக்கு என்ன ஒரு முக்கியத்துவம் தரீங்களோ அதே முக்கியத்துவத்தை வீட்டு மனை வாங்குறதுக்கும் முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னா லேண்டோட காஸ்ட் தான் நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. நமக்கும் சரி நம்ம குழந்தைகளின் எதிர்காலத்துக்கும் சிறந்த முதலீடு நிலம் மட்டும்தான். இந்த ப்ராப்பர்ட்டி தேவை இருக்கிறவங்க இமீடியட்டாக விசிட் பண்ணுங்கள். இது மாதிரி நல்ல ப்ராப்பர்ட்டியில் மீண்டும் அடுத்தடுத்து சந்திப்போம். வணக்கம்.